ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆடுங்கெல்லாம் பாருங்கள், இன்னும் சூரியன் கூட ஒழுங்காக வரலைங்க. அதுக்காட்டி காலை மேய்ச்சலுக்கு போகிறதுக்கு ஒட்டாரம். நம்ம மல்பெரி குச்சி ஊனிந்தோம் இல்லையா, அது வந்து நல்லா முளைச்சிருக்கான்னு பார்க்கறதுக்காக அவங்க வயலுக்கு போனாங்க. காலையிலே போனாங்க, டீ குடிக்க கூட இல்லை. நான் போயிட்டு வந்து அப்புறம் குடிச்சிக்கிறேன்ப்பா அப்படின்ட்டு போனாங்க. கூட இவங்களையும் கூட்டிகிட்டு போகணுமா. எல்லோரும் கேட் வரைக்கும் போயிட்டு மூஞ்ச சோகமாக வச்சுட்டு எல்லோரும் வராங்க. நம்ம தாலாட்டு பிள்ளைய கொஞ்சணுமா, அவர் வந்து கிட்டக்க நின்றுட்டு கொஞ்சம் சொன்னார். இது நாலு குட்டி போட்டான் இல்லையா, அதில் ஒரு பொட்டை குட்டி இவன். அவங்கள வந்து கொஞ்சணும் கொஞ்ச நேரம் இருந்தாலும் ஓட்டிகிட்டு போலேன்னு மூஞ்சி கொஞ்சம் சோகமாக ஆயிடுச்சு எல்லாத்துக்குமே. திரும்பி வந்து எல்லாம் ஒவ்வொன்றா கொட்டாயை பார்த்து படுக்க போகிறாங்க. நம்ம ராத்திரியில் போனாலும் சரி, விடிய காலைல போனாலும் சரி, அதுங்க மேய்ஞ்சிட்டு வந்தாலும் சரி, பட்னியாக இருந்தாலும் சரி, அதுங்களுக்கு வயலுக்கு போனால் உடனே கூட போகணும். இந்த பக்கம் வயலுக்கு போனாங்கன்னா இந்த பக்கம் போகணும், அந்த பக்கம் வயலுக்கு போனாங்கன்னா அந்த பக்கம் போகணும். ஆக மொத்தம் அவங்கள வெளியில் பார்த்துட்டா அதுங்களுக்கு கிளம்பிடணும் அவங்க கூடயே. இப்படியே அதுங்களுக்கு பழகி போச்சு. காலையிலே வந்து ஆடு வாங்கிறதுக்காக வந்திருந்தாங்க. ரெண்டு ஆடு வேணும்னு சொல்லியிருந்தாங்க. நம்மக்கிட்ட ரெகுலராக வாங்குவாங்க இல்லையா, அந்த வியாபாரி தான் வந்தாங்க. இவங்க அந்த நேரம் பார்த்து வயலுக்கு போயிட்டாங்க. அவங்கள தான் கூப்பிட்றதுக்காக போனோம். அப்போ நம்ம பின்னாடி ஒரு நட நடந்து வந்துட்டு அப்படியே நிற்கிறானுங்க. என்னடா அவங்களும் ஓட்டிகிட்டு போகல, நானும் ஓட்டிகிட்டு போகலையேன்ற ஃபீலிங்லேயே ரெண்டு பேருமே ஓட்டிகிட்டு போகலையே, என்ன இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற ஃபீலிங்கில் தான் நிற்கிறாங்க. நம்ம ரெண்டு ஆடு வந்து கொடுத்துருக்குறோம். அது இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் ஓட்டிகிட்டு போக, இன்னும் ஒரு வாரம் ஆகும் ஓட்டிகிட்டு போகிறதுக்கு. அவங்க எப்பயுமே வந்து ஒரு வாரம் கழிச்சு தான் ஓட்டுவாங்க. அதனால் ஒரு வாரம் ஆகும் ஓட்டுறதுக்கு. அது வரைக்கும் நம்ம கூட தான் இருப்பானுங்க. அது எந்தெந்த ஆடுன்னு கொடுக்குற அன்னைக்கு காமிக்கிறேன். ஒரு கெடா குட்டி, ஒரு பொட்டைக்குட்டி கொடுத்துருக்கோம். அது வந்து எந்த ஆடுன்னு காமிக்கிறேன். அவங்க என்றைக்கு ஓட்டுறதுக்கு வராங்கன்னு தெரியல. ரெண்டு ஆட்டையும் நான் காமிக்கிறேன். எல்லாம் வந்து படுக்க போகிறாங்க. அவங்கவுங்க இடம் பிடிக்கிறாங்க. அதில் சில பேர் வந்து விளாண்டுட்டு இருக்காங்க. ஒரு நாலஞ்சு பேர் திட்டத்தட்ட விளாண்டுட்டு இருக்காங்க. ரொம்ப நேரமாக பரணையிலலாம் ஏறி விளாண்டுட்டு இருந்தாங்க. இது விளாட்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுங்களுக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதோட்டு தான் அதுங்க வந்து விளாடுதுங்க. பசி இல்லாமல் இருக்கணும். பசியோடு வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதுங்க வந்து அப்படியே ஒரு மாதிரி சோர்வாக எந்த நேரம் பார்த்தாலும் டயர்டாக, கண்ணுலாம் பார்த்தீங்கனாலே ஒரு பிரைட்னஸ் இல்லாமல் ஒரு மாதிரி சோக கண்ணு மாதிரியே இருக்கும் எப்போ பார்த்தாலும். அதுங்களை வந்து பட்னி இல்லாமல் ஆரோக்கியமாக வச்சுருந்தா இதுமாரி விளாடும். நிறைய பேர் வீட்டில் வந்து ஆடு விளாடுங்கிற விஷயமே தெரியாது. விளாடுமா அப்படின்னு இப்போலாம் ப நிறைய பேர் வீடியோ பார்க்குறவங்க கூட ஆடு விளாடுமா அப்படின்னு கூட யோசிப்பாங்க. நல்லா ஆரோக்கியமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எல்லா ஆடுங்களும் அதுவும் காலை நேரத்துலையும் சாயந்தர நேரத்துலையும் வெயில் இல்லாதப்போ வந்து சூப்பராக வந்து விளாடுங்க. ஆடு வாங்க வந்தவங்க தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, விலை பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம அலமையில் போய் கிட்டக்க அவங்கள மோந்து மோந்து பார்த்து நிற்கிது. நேற்று மூணு குட்டி போட்ட ஆடுங்க வரைக்கும் வீடியோ பார்த்தோம். அடுத்து நேற்று சொல்லியிருந்தோம் கெடா குட்டி எது பொட்டை குட்டி எதுன்னு நான் வீடியோவில் போடுறேன்னு. அது வந்து நான் இன்னும் வீடியோ எடுக்கலப்பா, எடுக்கும்போது கண்டிப்பாக போடுறேன். இவங்க வந்து சரியாக நான் வந்து மல்பெரி குச்சிலாம் முளைச்சிருக்கான்னு பார்க்கலப்பா, நீ போய் கொஞ்சம் பார்த்துட்டு வா, நான் பாதிலேயே நீ கூப்பிட்டு வந்து வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க.
டீயை போட்டு குடிச்சிட்டு தான் அதை போய் பார்த்துட்டு வரணும். அப்புறம் இன்னும் நிறையா வந்து தீவன பயிர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கமே ஒழிஞ்சு அதெல்லாம் பார்த்தது கிடையாது. நரிப்பயிறு நரிப்பயிர்லாம் வச்சா ரொம்ப நல்லது அப்படின்னு ஒரு பையன் வந்து கமெண்டில் சொல்லியிருந்தாங்க. நம்ம கம்பு கொல்லையில் போய் மேய்ஞ்சிட்டு வரானுங்கன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா? அந்த வயலில் வந்து கம்போடு சேர்த்து அந்த நரிப்பயிரும் விதைச்சிருந்தீங்கன்னா ஆடுங்க வந்து நல்லா சாப்பிடும்க்கா, நல்ல தீவனம் வந்து உங்களுக்கு நிறையா கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம நரிப்பயிர் விதை வந்து ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு தான் இருக்கோம். எங்கள் சைடு வந்து அது கிடைக்கல. எல்லார்ட்டையும் சொல்லி வச்சுருக்குறோம். அந்த பையன் வந்து ஓசூரில் இருக்கதா சொல்லியிருக்காங்க. அடுத்த மாதம் நான் வந்துடுவேன்க்கா, வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றிப்பா. நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்தது பார்த்தீங்கன்னா சும்மா ஆரம்பிப்போமே அப்படின்னு தான் ஆரம்பித்தேன். ஆரம்பித்ததும் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஃபேஸ் காமிக்காமல் வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நாலாயிரம் வாட்ச் அவர் எல்லாமே எடுத்துடணும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். இப்போ வந்து நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்தது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஆடுங்களை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயத்த வந்து நான் வீடியோவாக போடுறேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும், வியூவர்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து எனக்கு ஆடுங்களை பற்றி தெரியாத விஷயத்தெல்லாம் நிறையா வந்து சொல்கிறாங்க, கமெண்ட் பண்ணுறாங்க. அது கேட்கும்போது ஐயோ நமக்கு எல்லாமே எல்லாமே தெரியுன்றது இல்லை, இவ்வளோ தான் ஆடுங்களை பற்றி விஷயம் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது தெரியாத விஷயத்தெல்லாம் சொல்லும்போது ஓ இப்படியெல்லாம் ஒரு விஷயம் இருக்கா, பரவாயில்ல, நம்ம வந்து யூடியூப் சேனல் ஆரம்பித்தது ஒரு நல்லது தான், நம்மளும் நாலு விஷயத்த வந்து ஆடுங்களை பற்றி கற்றுக்குறோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த வந்து சொல்ல மாட்டாங்க. சில சீக்ரெட்னு ஒன்று வச்சுருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து நிறைய பேர் கமெண்டில் சொல்லும்போது பரவாயில்லப்பா நிறைய பேர் வந்து நமக்கும் கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஒரு மாதிரி அது ஒரு மாதிரி ஃபீலாக இருக்குது. அதை சொல்ல தெரியல. இவங்க வந்து டீ எல்லாம் குடிச்சிட்டு ஆடுங்களை வந்து ஓட்டிகிட்டு போகிறாங்க. ஏன்னா ரெண்டு நடம் வந்து வந்து ஏமாந்துட்டானுங்க இல்லையா, என் பின்னாடி ஒரு நடம், அவங்க பின்னாடி ஒரு நடம் வந்து வந்து ஏமாந்துட்டானுங்க. அதனால் வெயிலும் கொஞ்சம் காலையிலேயே வந்து சுள்ளுன்னு அடிக்க ஆரம்பிச்சிச்சு. நான் ஓட்டிகிட்டு போயிட்டு வந்துடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டிகிட்டு போகிறாங்க. இன்னுமே பார்த்தீங்கன்னா ஆடுங்களை பற்றி நிறைய விஷயம் நானும் சொல்ல வேண்டியது இருக்குது. அதை வந்து என்னால் வீட்டு வேலை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு என்னால் வீடியோ வந்து டக்கு டக்குன்னு தொடர்ச்சியாக வந்து கொடுக்க முடியல. அப்படி ஒரு வீடியோ இப்படி ஒரு வீடியோன்னு போடுறோம். ஒரு விஷயத்தை ஆரம்பித்தோம்னா அது கண்டினியூஸாக முடித்தோம்னா பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது வந்து என்னால் பண்ண முடியல. நான் வந்து அன்னன்னைக்கு எடுத்து அன்னன்னைக்கு எடிட்டிங் பண்ணி தான் வீடியோ போடுறதுக்கு எனக்கு சரியாக இருக்குது. எல்லோரும் மொதல் நாள் எடுத்து மறுநாள் வந்து ஷெடியூலில் வச்சு ஏற்றுவாங்க. எனக்கு வந்து அந்த அளவுக்கு டைமிங் இல்லை. அன்னன்னைக்கு எடுத்து அன்னன்னைக்கு எடிட்டிங் பண்ணி அப்படியே உடனே நான் அதனால தான் பத்து மணிக்கு வந்து நம்ம வீடியோலாம் வந்து டவுன்லோட் ஆகுது. ஏன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வீடியோ எடிட்டிங் பண்ண வேண்டியதாக இருக்குது. ரெண்டாவது விஷயம் பார்த்திங்கன்னா நம்ம காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஆடுங்களுக்கு என்ன பண்ணுறோங்கிறது தான் ஃபுல் நேரத்தையும் வீடியோ எடுத்து தான் நம்ம வந்து போடுறோம். அதனால் சாயந்தரம் மேய்ஞ்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம வீடியோ வந்து ஃபுல் பண்ண முடியுது. அதுக்கப்புறம் தான் நம்ம எடிட்டிங் பண்ணுறோம். நம்ம டவுன்லோட் ஆகிறதுக்கு டவர் இருந்தால் டக்குன்னு ஆகுது, டவர் இல்லைன்னா மூணு மணி நேரமும் ஆகுது, நாலு மணி நேரமும் ஆகுது. அதனாலே வீடியோ வந்து லேட் ஆகுது. நம்ம கூடிய சீக்கிரம் எல்லாத்தையுமே கொஞ்சம் வேலையெல்லாம் சுறுசுறுப்பாக செஞ்சு முடிச்சுட்டு கொஞ்சம் பகல்லையே வந்து வீடியோ டவுன்லோட் ஆகிறதுக்கு முயற்சி எடுப்போம்.
அவ்வளோந்தான்ப்பா. நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.